Hi students, welcome to our channel. இன்றைக்கி 10th standard Mathsல chapter 8ல் example 8.6 பார்க்கலாம். நம்ம வீடியோஸ் தொடர்ந்து வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. The marks scored by 10 students by a class test are கொடுத்துட்டு ஒரு 10 நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபைண்ட் the standard deviation அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்டாண்டர்ட் டிவியேஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபார்முலாஸ் இருக்குது. இது வந்து நமக்கு அன்குரூப்டு டேட்டாவில் வருது. ஸோ அன்குரூப்டு டேட்டாவில் நமக்கு 4 ஃபார்முலாஸ் இருக்குது. அதில் எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து கொஷினே. ஸோ இந்த சம்ஸ்லேயே வந்து எந்தெந்த சம்முக்கு எந்தெந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு 10 நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்களா, இதை நமக்கு டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. எப்போவுமே கொடுத்துருக்க டேட்டாஸ் வந்து 1 to 20 நம்பர்ஸ்க்குள்ளே இருக்குது அப்படின்னா அது நமக்கு ஸ்கொயர் பண்ண ஈஸியாக இருக்கும். அப்போ நீங்கள் டேரக்ட் மெத்தடே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ மீன் மெத்தட் எப்போ, அஷ்யூம்டு மீன் மெத்தட் எப்போன்றதை நான் அடுத்தடுத்து வரும்போது சொல்கிறேன். ஸோ Solution பார்க்கலாம். கொடுத்துருக்க நம்பர்ஸ் வந்து 1 to 20 அப்படி இல்லைனா 1 to 15க்குள்ளே நார்மலாக அந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் நார்மல் ஃபார்முலா, நார்மலாகவே ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ஃபார்முலாஸ் இருக்கும்ல, summation xi square by n minus summation xi by n the whole square, அதுக்கு ரூட் எடுப்போம். அந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுடைய நார்மல் மெத்தடான டேரக்ட் மெத்தட் ஃபார்முலாவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? மற்ற சம்ஸ்க்கு எல்லாமே ஒவ்வொரு மெத்தட் கண்டுபிடிக்கலாம். ஸோ மற்ற இது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய நம்பராக போச்சு அப்படின்னா என்ன நம்பர் கொடுத்துருந்தாலும் ஃபஸ்ட்டு மீன் கண்டுபிடிங்க. மீன் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து என்ன மெத்தட் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க மார்க்ஸுக்கு நம்ம மீன் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ மீன் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த ஸ்டெப் செய்யலாம். ஓகேவா? ஸோ Solution எழுதிக்கோங்க. The mean of the marks அப்படின்னு எழுதிக்கோங்க. என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே ஆட் பண்ணி எத்தனை நம்பர்ஸ் இருக்கோ அதால் டிவைட் பண்ணணும். அதாவது நம்பர் ஆஃப் அப்சர்வேஷனால் டிவைட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதோட மீன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு என்ன அர்த்தம், 25 + 29 + 30 + 33 35 37 and 38 40 44 plus 48 divided by 10 students அவங்களே கொடுத்துட்டாங்க. இதை கவுண்ட் பண்ணி பார்த்தாலும் 10 தான் வரும். So divided by 10. So இது எவ்வளோ வருது அப்படின்றத சைடில் நம்ம ஆட் பண்ணி பார்க்கலாம். 25 29 30 33 35. உங்களுக்கு மொத்தமாக கூட கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு 5 நம்பர்ஸை கூட்டிக்கோங்க. அதுக்கு வர்ற ஆன்சரோட அடுத்த 5 நம்பர்ஸை கூட்டிக்கலாம். 5 + 9 14, 14 + 3 வந்து 17, 17 + 5 வந்து 23. ஓகேவா? 17 + 5 22. ஸோ 2 இங்கே போட்டுருங்க, பேலன்ஸ் 2 மேலே போட்டுருங்க. 2 + 2 4, 4 + 2 6, 6 + 3 9, 9 + 3 12, 12 + 3 15. ஓகேவா? 152 கிடச்சிருக்கு. பேலன்ஸ் 5 நம்பர்ஸ் இருக்குல்ல, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அது எதில் இருந்து இருக்குன்னா 37. ஸோ 37 38 40 44 48 இதை தனியாக ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும். ஸோ 10 நம்பர்ஸ் போடும்போது உங்களுக்கு குழப்பிடும். ஸோ 5 5ஆக நம்ம பிரித்து செஞ்சுக்கலாம். 7 + 8 அப்படின்னா 15, 15 + 4 வந்து 19, 19 + 8 வந்து 27, 27க்கு 7, பேலன்ஸ் 2 அங்கே போட்டுக்கோங்க. 3 + 2 5, 5 + 3 8, 8 + 4 வந்து 12, 12 + 4 அப்படிங்கிறது வந்து 16, 16 + 4 வந்து 20. அப்போ ரெண்டு 207ஐயும் 152ஐயும் இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஆட் பண்ணிக்கோங்க. 5 7 + 2 வந்து 9, இது 5, இது 3. ஸோ 359 அப்படின்னு கிடச்சிருக்கு. ஸோ 359 divided by 10. கீழே ஒரு 0 வந்துச்சு அப்படின்னா மேலே நம்ம ஒரு பாயிண்ட் தள்ளி மார்க் பண்ணிக்கிறோம். கீழே 100 வந்துச்சு அப்படின்னா 2 நம்பர்ஸ் தள்ளி நம்ம பாயிண்ட் வச்சுக்கணும். கீழே எத்தனை 0 இருக்கோ அத்தனை டேர்ம்ஸ் தள்ளி நம்ம பாயிண்ட் வைக்கணும். ஓகேவா? ஒரு 0 இருக்கனால நான் ஒரு டேர்ம் தள்ளி 35.9 அப்படின்னு வச்சுக்கிறேன். ஸோ இதோடைய மீன் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா 35.9 அப்படின்னு வந்திருக்கு. அதாவது இது இன்டீஜராக வராமல் நமக்கு ஒரு எப்படி வந்திருக்குன்னா பாயிண்டில் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ எந்த இதுக்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணலான்னு பார்ப்போம். இப்போ கொடுத்துருக்க டேட்டாஸ் எப்போவுமே 1 to 20க்குள்ளே ஸ்கொயர் எடுக்கிற மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் டேரக்ட் மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ டேரக்ட் மெத்தடில் போட்டுருங்க, நார்மலான ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுடைய டேரக்ட் மெத்தடு. அடுத்து ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொடுத்துருக்க நம்பர் இன்டீஜராக ஃபுல் நம்பராக ஹோல் நம்பராக வந்துச்சு, அதாவது அதோடைய மீன் என்ன ஆகுது அப்படின்னா இன்டீஜர் ஆகணும். 1 to 20க்குள்ளே அந்த நம்பர்ஸ் வரல. ஓகேவா? அப்போ அடுத்த ஸ்டெப் நம்ம பார்க்கணும். ஸோ அதோடைய மீன் கண்டுபிடிங்க. அது இன்டீஜராக வந்துச்சு அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம்னா மீன் மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்த தேர்ட் என்னதுன்னா கொடுத்துருக்க நம்பருக்கு நம்ம 1 to 20க்குள்ளே வரலை. ஓகேவா? மீனும் ஹோல் நம்பராக வரலை, அதாவது பாயிண்ட் வச்ச மாதிரி நமக்கு இந்த சம்மில் வந்திருக்க மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மீன்னா not integer. So மீன் வந்து இன்டீஜராக இல்லாமல் வந்துருச்சு அப்படின்னா அப்போ நீங்கள் அஷ்யூம்டு மீன் மெத்தட் யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ என்ன மெத்தட் யூஸ் பண்ணணும்னா அஷ்யூம்டு மீன் மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து என்ன பண்ணால் கொடுத்துருக்க டேட்டாஸ் இருக்குல்ல, அந்த டேட்டாஸ் எல்லாமே ஏதோ ஒரு சேம் நம்பரால் டிவைட் ஆகுது அப்படின்னா அப்போ நம்ம என்ன மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம்னா ஸ்டெப் டீவியேஷன் மெத்தட் யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? அப்போ நம்ம ஸ்டெப் டீவியேஷன் மெத்தடை தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். புரிஞ்சிச்சா? கொடுத்துருக்க டேட்டாஸ், அதாவது இப்போ 10 ஸ்டூடெண்ட்ஸோடைய மார்க் தானே இப்போ நமக்கு கொடுத்தாங்க, அந்த மாதிரி அந்த 10 ஸ்டூடெண்ட்ஸோடைய நம்பர்ஸ் எல்லாமே 1 to 20க்குள்ளே, அதாவது டேரெக்டாக ஸ்கொயர் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா டேரக்ட் மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி வரல, கொஞ்சம் பெரிய பெரிய நம்பராக இருக்குது அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும்னா மீன் கண்டுபிடிக்கணும். வரக்கூடிய மீன் வந்து இன்டீஜராக இருந்துச்சு, ஹோல் நம்பராக இருந்துச்சு அப்படின்னா மீன் மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. அது இன்டீஜராக இல்லாமல் பாயிண்டில் வந்துச்சு அப்படின்னா அஷ்யூம்டு மீன் மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. கொடுத்துருக்க டேட்டாஸ் எல்லாமே ஒரே நம்பரால் டிவைட் ஆகுது அப்படின்னா அப்போ ஸ்டெப் டிவியேஷன் மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன மீன் வந்து நமக்கு இன்டீஜராக வரல, அப்போ என்ன யூஸ் பண்ணணும்? நம்ம அஷ்யூம்டு மீன் மெத்தட் யூஸ் பண்ணணும். அஷ்யூம்டு அப்படின்னா என்னென்னா இந்த மீனுக்கும் அஷ்யூம்டுக்கும் இங்கே வந்திருக்கல இன்டீஜர், அதாவது பாயிண்டில் வந்துருச்சு இல்லையா, இதை நம்ம அஷ்யூமாக இந்த 0.9 விட்டுட்டு ஜஸ்ட் அந்த ஹோல் நம்பரை மட்டும் எடுத்துக்க போகிறோம். அதுதான் ஏ, அதை தான் அஷ்யூம் பண்ணி நம்ம எடுத்துக்கிறனால இதுக்கு பேர் அஷ்யூம்டு மீன் மெத்தட். ஓகேவா? ஸோ இப்போ இதில் ஏ எழுதலாமா?
ஸோ ஏ எவ்வளவு? நமக்கு மீன் 35.9 வந்துச்சு. நான் அஷ்யூம் பண்ணி 35 அப்படின்னு நான் ஏ எடுத்துக்கிறேன். ஓகேவா? அடுத்து என் எவ்வளவு? நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன் 10 ஸ்டூடெண்ட்ஸ்னு கொடுத்தாங்களா, அப்போ 10 எடுத்துக்கணும். இப்போ நம்ம அஷ்யூம்டு மீன் மெத்தடுடைய ஃபார்முலா யூஸ் பண்ணி செய்யலாம். ஓகேவா? அஷ்யூம்டு மீன் மெத்தடுடைய ஃபார்முலா என்ன? நமக்கு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ஃபார்முலா என்ன? Sigma is equal to root of summation di square divided by n minus summation di by n the whole square. ஒன்றும் இல்லை, டைரக்ட் மெத்தடில் எக்ஸ்ஐ போட்டிருப்போம், இங்கே டிஐ வருது. ஓகேவா? நமக்கு டிஐனா என்னன்னு தெரியும், எக்ஸ்ஐ மைனஸ் ஏ. ஓகேவா? இந்த இடத்துல அஷ்யூம்டு மீன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் அங்கே என்ன பண்ணுவோம் அப்படின்னா டைரக்ட் மெத்தடில் மீன் மெத்தடில் எக்ஸ்ஐ அப்படிங்கிறது டிஐ அப்படிங்கிறது எக்ஸ்ஐ மைனஸ் எக்ஸ் பார் அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? நம்ம லாஸ்ட் எக்ஸாம்பிள் 8.5 கூட நம்ம செஞ்சுருப்போம். ஸ்டாண்டர்ட் டிவியேஷனில் இங்கே இருக்கக்கூடிய டிஐக்கு நம்ம என்ன எடுத்தோம்? எக்ஸ்ஐ மைனஸ் எக்ஸ் பார்னு எடுத்தோம். ஆனால் இந்த சம்மில் நமக்கு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன்ஸ் அஷ்யூம்டு மீன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் டிஐ அப்படிங்கிறது எக்ஸ் மைனஸ் ஏ. இந்த ஏ அப்படிங்கிறது நம்ம அஷ்யூம் பண்ணி எடுத்த 35. ஓகேவா? ஸோ அப்போ இங்கே டிஐ கேட்டிருக்காங்க. ஸோ டிஐ ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு எக்ஸ்ஐ மைனஸ் ஏ டிஐயை கண்டுபிடிச்சிட்டு வந்த ஆன்சரை ஸ்கொயர் பண்ணுங்கள். ஸ்கொயர் பண்ணதுக்கப்புறம் சம்மேஷன் கேட்டிருக்காங்க. அப்போ சம்மேஷன் தான் எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஸோ இதுக்கு நம்ம ஒரு டேப்லெட் காலம் மாதிரி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க எல்லாத்தையும் எக்ஸ்ஐ ஃபுல்லாக எழுதிக்கோங்க. ஓகேவா? ஸோ எக்ஸ்ஐ என்னென்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 25, 29, 30, 33, 35, 37, 38, 40, 44 and 48. ஓகேவா? இங்கே நம்ம அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? டிஐ கண்டுபிடிக்கணும். டிஐனா என்ன நமக்கு ஃபார்முலா? எக்ஸ்ஐ மைனஸ் ஏ. மீன் மெத்தடாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல என்ன வரணும்னா எக்ஸ்ஐ மைனஸ் எக்ஸ் பார் அப்படின்னு வரணும். அதாவது அந்த மீனுடைய ஆன்சர் தான், அந்த மீனுடைய ஆன்சர் தான் நமக்கு எக்ஸ் பார். இந்த இடத்துல அதை நம்ம அஷ்யூம் பண்ணி பாயிண்ட்டை விட்டுட்டு எடுத்ததுனால இங்கே ஏ அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகேவா? So DI equal to XI minus A என்ன எடுத்தோம்? 35. ஓகேவா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு டேர்ம் செய்கிறோம் அப்படின்னா 25லேருந்து என்ன பண்ணுவோம்? இதில் D1 என்ன வரும்? 25 மைனஸ் 35 வரும். ஸோ 25ல் 35 கழிச்சிங்கன்னா 10. எப்போவுமே சிம்பிள் மாறி மாறி இருந்துச்சு அப்படின்னா சப்ராக்ட் பண்ணிவிட்டு பெரிய நம்பருடைய சிம்பிளை போட்டுடணும். இப்போ நான் இதை ரெண்டையும் சப்ராக்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. ஸோ ரெண்டையும் நான் மைனஸ் பண்ணேன் அப்படின்னா 35ல் 25 போச்சுன்னா நமக்கு எவ்வளவு? 10. பெரிய நம்பரோட சிம்பிள் என்ன? மைனஸ். ஸோ அப்போ மைனஸ் அப்படின்னு போட்டுக்கணும். ஓகேவா? அடுத்து 29 மைனஸ் 35. ஸோ இப்போயும் ரெண்டுமே சிம்பிள் மாறி இருக்குது. ஸோ சப்ராக்ட் பண்ணிடுங்க. 35ல் 29 போச்சு அப்படின்னா 6 வரும். பெரிய நம்பரோட சிம்பிள் வந்து மைனஸ். ஸோ -6 அப்படின்னு போட்டாச்சு. அடுத்து 30ல் 35ஐ மைனஸ் பண்ணுங்கள். இப்போவும் சிம்பிள் மாறி இருக்கனால சப்ராக்ட் பண்ணிடுங்க. ஸோ 5, பெரிய நம்பரோட சிம்பிள் வந்து மைனஸ். ஸோ அதனால் மைனஸ் போட்டாச்சு. அடுத்து 33 மைனஸ் 35 மறுபடியும் சப்ராக்ட் பண்ணுங்கள், 2 வரும். ஸோ பெரிய நம்பரோட சிம்பிள் வந்து மைனஸ். ஸோ மைனஸ் போட்டாச்சு. அடுத்து 35 மைனஸ் 35 ஆன்சர் 0.
அடுத்து 37 மைனஸ் 35, இதுவும் பாருங்கள், இது நார்மலாக தான். ஓகேவா? சிம்பிள் மாறி இருக்குது. ஸோ சப்ராக்ட் பண்ணிங்கன்னா 2, பெரிய நம்பரோட சிம்பிள் வந்து ப்ளஸ்ஸு. ஸோ அதனால் அப்படியே வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து 38 மைனஸ் 35 அப்படின்னா ஆன்சர் வந்து 3 வரும். அடுத்து 40 மைனஸ் 35 ஆன்சர் 5. 44 மைனஸ் 35 அப்படின்னா ஆன்சர் 9. அடுத்து 48 மைனஸ் 35னா ஆன்சர் 13. ஓகேவா? நமக்கு ஃபார்முலாவில் என்ன இருக்குது? டிஐ ஸ்கொயர் இருக்குது. அப்போ டிஐயை ஸ்கொயர் பண்ணணும். அப்போ டிஐ ஸ்கொயர் பண்ணலாமா? ஸோ 10 ஸ்கொயர் மைனஸ் 10 ஸ்கொயர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மைனஸ் 10 இன்ட்டு மைனஸ் 10ன்னு அர்த்தம். ரைட்டாக? ரெண்டு தடவை பண்ணால் தானே ஸ்கொயர் வரும். அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் அப்படிங்கிறது நமக்கு என்னது? ப்ளஸ். ஓகேவா? 10 இன்ட்டு 10 வந்து 100 ஆயிரும். அதே மாதிரி மைனஸ் 6 ஸ்கொயர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மைனஸ் 6 இன்ட்டு மைனஸ் 6ன்னு அர்த்தம். ஸோ 6 இன்ட்டு 6 வந்து 36, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். அடுத்து பாருங்கள், மைனஸ் 5 ஸ்கொயர். மைனஸ் 5 ஸ்கொயர்னா minus 5 into minus 5, minus into minus plus, 5 into 5 வந்து 25. ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் 2 ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. Minus 2 into minus 2, minus into minus plus, 2 into 2 4. ஓகேவா? அடுத்தது 0 தான் வந்திருக்கு. ஸோ 0 ஸ்கொயர் பண்ணாலும் 0 தான் வரணும். இந்த சைடு எழுதும் போதே கரெக்டாக எழுதிட்டே வந்தீங்கன்னா கீழே ஆட் பண்ண உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே வந்து 2 இருக்குது நமக்கு. ஸோ 2வை ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் வந்து 4 கிடச்சிரும். அதே மாதிரி 3 இருக்குங்க. 3யை ஸ்கொயர் பண்ணோன்னா ஆன்சர் வந்து 9. அடுத்து 5 ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் 25. அடுத்து 9ஐ ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் 81. அண்ட் 13ஐ ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா 169. ஓகேவா? ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், 9 ப்ளஸ் 1 வந்து 10, 10 ப்ளஸ் 5 வந்து 15, 15 ப்ளஸ் 9 வந்து 24, 24 ப்ளஸ் 4 28, 28 ப்ளஸ் 4 வந்து 32, 32 ப்ளஸ் 5 37, 37 ப்ளஸ் 6 வந்து 43. ஓகேவா? ஸோ 43க்கு 3 போட்டாச்சு, பேலன்ஸ் 4 இங்கே போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்து 4 ப்ளஸ் 3 எவ்வளவு? 7, 7 ப்ளஸ் 2 வந்து 9. ஸோ 9 ப்ளஸ் 2 வந்து 11, 11 ப்ளஸ் 8 அப்படிங்கிறது 19, 19 ப்ளஸ் 6 வந்து 25, 25க்கு 5, பேலன்ஸ் 2 இங்கே போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ பேலன்ஸ் 2 போட்டாச்சு. 2 ப்ளஸ் 1 வந்து 3. அடுத்து இங்கே 3 டிஜிட்ல இருந்தா இருக்குது 4. அப்போ 453. அப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணனால இது சமேஷன். எதை ஆட் பண்ணோம்? டிஐ ஸ்கொயர் எல்லாத்தையும் ஆட் பண்ணனால சமேஷன் டிஐ ஸ்கொயர். ஓகேவா? இப்போ நம்ம ஃபார்முலாக்கு தேவையான எல்லாமே கிடச்சிருச்சு. இப்போ ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்து சமேஷன் டி வேறு வேணும்ல, இது ஜஸ்ட் டிஐயும் வேணும், டிஐ ஸ்கொயரும் வேணும். ஸோ சமேஷன் டினா இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணணும். இது எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா சமேஷன் டிஐ வந்து 9 வரும். ஓகேவா? இதை எழுதும் போதே நம்ம கரெக்டாக எழுதிக்கிட்டோம் அப்படின்னா ஆட் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணும்போதும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மைனஸ் டேர்ம்ஸ் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக தனியாக ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ப்ளஸ் டேர்ம்ஸ் ஃபுல்லாத்தையும் தனியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் செஞ்சு காட்டுறேன். மைனஸ் 10, 6, 5, மைனஸ் 2 இதை மட்டும் ஆட் பண்ணுவோம். 10 ப்ளஸ் 6 16, 16 ப்ளஸ் 5 வந்து 21, 21 ப்ளஸ் 2 வந்து 22. ஓகேவா? அப்போ இதை கூட்டினா எவ்வளோ வருது? 22. சிம்பிள் வந்து மைனஸ். அப்போ எவ்வளோ வந்திருக்கு நமக்கு இந்த இடத்துல? இங்கே போடுவோம்.
மைனஸ் 22. ஓகேவா? அடுத்து ப்ளஸ் உள்ளதெல்லாம் ஆட் பண்ணுங்கள். ப்ளஸ் உள்ளதை ஆட் பண்ண என்ன வரும்? 2 + 3 வந்து 5, 5 + 5 10, 10 + 9 அப்படிங்கிறது 19, 19 + 3 வந்து 22, 22க்கு 2 மேலே ஒரு 2 போட்டோன்னா இப்போ 32 வருது. அப்போ இதோடைய சிம்பிள் என்ன நமக்கு? ப்ளஸ் 32. ஓகேவா? இப்போ சிம்பிள் மாறி மாறி இருந்தால் என்ன பண்ணுவோம்? சப்ராக்ட் பண்ணுவோம். 32ல் 22 போச்சுன்னா நமக்கு எவ்வளோ வரும்? 10 வருமா? இங்கே நமக்கு 10 வராது, ஒரு நம்பர்ஸ் விட்டுட்டோம்னு நினைக்கிறேன். மைனஸ் 10 + 6 அப்படின்னா 16, 16 + 5 வந்து 21, சாரி இது 23. ஓகேவா? இதோட வேல்யூ வந்து 23, ஒன்றை விட்டுட்டேன், சாரி 23. அப்போ மைனஸ் 23ல் 32 போச்சுன்னா ஆன்சர் 9. பெரிய நம்பரோட சிம்பிள் வந்து நமக்கு ப்ளஸ். ஓகேவா? இப்போ சமேஷன் டிஐ எப்படி வந்துச்சுன்னு புரிஞ்சிருச்சா? ஓகேவா? இதை சைடில் நீங்கள் எழுதிக்கோங்க, நான் உங்களுக்கு புரியுறதுக்காக இந்த இடத்துல எழுதியிருக்கேன். அப்போ சமேஷன் டிஐ கிடச்சிருச்சு, டிஐ ஸ்கொயர் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஓகேவா? Sigma equal to root of summation di square divided by n minus summation di by n the whole square. இதுதானே இதோடைய ஃபார்முலா. ஓகேவா? Summation di square, summation di square எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 453. So 453. Number of observations என்னது? 10 ஸ்டூடெண்ட்ஸாக, அப்போ 10 மைனஸ் சமேஷன் டிஐ என்னது? 9, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 10. ஓகேவா? ஸோ ஸ்கொயர், ஸோ ரூட் போட்டுக்கோங்க. இப்போ அடுத்து செய்யலாம். 453 divided by 10 minus 9 by 10 the whole square இருந்துச்சு. அப்போ இதை 9 into 9 கூட எழுதிக்கலாம். இங்கே கீழே 10 into 10 எழுதிக்கோங்க, ரூட். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா 4 கீழேயும் 10, இந்த பக்கம் வந்து 100 இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணால் இது வந்து இப்போ தான் சொன்னேன், கீழே ஒரு 0 இருந்துச்சு அப்படின்னா ஒரு பாயிண்ட் தள்ளி நம்ம பாயிண்ட் வச்சுக்கணும். ஸோ ஒரு பிளேஸ் தள்ளி நம்ம புள்ளி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? 45.3 அப்படின்னு கிடைக்கும். மைனஸ் இங்கே 9 into 9 எவ்வளவு? 81 divided by 100. ஓகேவா? ரூட் போட்டுக்கோங்க. ஸோ 45.3, ரெண்டு 0, இங்கே ரெண்டு 0 இருக்கனால அப்போ ரெண்டு 0 தள்ளி புள்ளி வைக்கணும். இங்கே ரெண்டு பாயிண்ட் தள்ளணும் அப்படின்னா இங்கே முன்னாடி இந்த இடத்துல புள்ளி வரும். அப்போ 0.81 அப்படின்னு கிடைக்குமா? பாயிண்ட்டுக்கு முன்னாடி 0 போட்டுக்கோங்க. இப்போ 0.81. அப்போ கீழே ரூட் இருக்குது. ஸோ இப்போ 45.3ஐயும் 0.81 இப்படி தான் எழுதணும். ஓகேவா? பாயிண்ட்டுக்கு முன்னாடி உள்ளது இப்படி எழுதணும், பாயிண்ட்டுக்கு பின்னாடி உள்ளது இந்த மாதிரி எழுதணும். 45.3 இந்த 0 ஹோல் நம்பரோட வந்துடும். ஸோ 0.81. இங்கே எதுவுமே இல்லைன்னா இங்கே 0 வச்சுக்கோங்க. ஸோ இது ரெண்டையும் இப்போ நம்ம சப்ராக்ட் பண்ண போகிறோம். இங்கே 3 கேன்சல் பண்ணால் 2 ஆயிரும். ஏன்னா 0ல் 1 போகாதனால இங்கே பாரோ வாங்குறோம். இது 10 ஆயிரும். 10ல் 1 போச்சுன்னா 9. இப்போ இங்கே 2ல் 8 போகாது. ஸோ நம்ம பாரோ வாங்கணும். 5 கேன்சல் பண்ணால் இங்கே 4 ஆயிரும். இது 12 ஆயிரும்.
12ல் 8 போச்சு அப்படின்னா இங்கே 4 கிடைக்கும். இந்த 4 அப்படியே கீழே, ஸோ இந்த 4 இறக்கிட்டீங்க அப்படின்னா 44.49 அப்படின்னு கிடைக்கும். ஸோ ரூட் ஆஃப் 44.49 அப்படின்னு சிக்மா கிடச்சிருக்கு. நம்ம இப்போ இதுக்கு ரூட் எடுக்க போகிறோம். ஸோ இதுக்கு ரூட் எடுக்கணும் அப்படின்னா லாங் டிவிஷன் மெத்தடில் போட்டுக்கலாம். 44.49. ஓகேவா? ஸோ லாங் டிவிஷனில் போடலாம். இப்போ 44 எதோடைய ஸ்கொயராக வரும்? 7 7 சார் அப்படின்னா நமக்கு 49 போயிடும். ஸோ அப்போ அதனால் நம்ம 6 6 ஆர் 36 லாங் டிவிஷனில் இங்கிட்டிருந்து லாஸ்ட் 2 டிஜிட் எடுக்கணும். அதே மாதிரி பாயிண்ட்டுக்கு இந்த பக்கம் எடுக்கும்போது இங்கிட்டிருந்து 2 டிஜிட்டாக எடுக்கணும். ஓகேவா? லாங் டிவிஷன் தெரிலனா நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் லாங் டிவிஷன் எப்படி போடுறதுன்ற வீடியோ இருக்குது, அதை போய் பார்த்துட்டு வாங்க. ஸோ 7 7 ஆர் 49 வராது. ஸோ 6 6 ஆர் 36 போட்டுக்கலாம். ஸோ 40 36 44 இது ரெண்டையும் சப்ராக்ட் பண்ணால் எவ்வளோ வரும்னா நமக்கு 8 கிடைக்கும். ஓகேவா? ஸோ 8, அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு நம்பராக இறக்கிடணும். 49. இங்கே பாயிண்ட் இருக்கிறதுனால நம்ம இங்கேயும் பாயிண்ட் வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்து என்ன பண்ணணும், இங்கே இருக்க நம்பரை 2ஆல் மல்டிப்ளை பண்ணுவோம். ஸோ 12 வந்துடும். ஓகேவா? அடுத்து இங்கே ஒரு நம்பர் போட்டு அதே நம்பர் தான் நம்ம இங்கேயும் போடணும். அதாவது நம்ம 12க்கு இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பரால் தான் மல்டிப்ளை பண்ணணும். அதாவது 12க்கு இந்த இடத்துல 2 போட்டோன்னா இங்கேயும் 2 தான் போடணும். ஓகேவா? 2 2 ஆர் 4, 2 2 ஆர் 4, 1 2 2 இப்படி தான் மல்டிப்ளை பண்ணணும். இங்கே 3 போட்டால் இங்கே 3 போடணும், இங்கே 4 போட்டால் இங்கே 4 போடணும். இங்கே என்ன நம்பர் எடுக்கிறீங்களோ அதே நம்பர் தான் இங்கேயும் எடுக்கணும். ஓகேவா? இப்போ இங்கே நமக்கு 100ல் இருக்குது, ஆனால் இங்கே 800ல் இருக்குது. அப்போ கொஞ்சம் பெரிய நம்பராகவே போட்டு பார்க்கலாம். நம்ம 5ல் போட்டு பார்ப்போம் ஃபஸ்ட்டு. ஸோ 125 5ஆல் மல்டிப்ளை பண்ணோன்னா 5 5 are 25, balance 2, 2 5 are 10, 10 plus 2 வந்து 12, 12க்கு 2 பேலன்ஸ் 1, 1 5 ஆர் 5, அப்போ 6. ஸோ 800ல் இருக்குது. ஸோ அடுத்த நம்பரில் போடலாம். 126 6ஆல் போட்டு பாருங்கள். 6 6 are 36, balance 3, 2 6 are 18, 18 plus 3 வந்து 21, 21க்கு 1, பேலன்ஸ் 2, 1 6 6, 6 ப்ளஸ் 2 வந்து 8. ஸோ 816 அப்படின்னு கிடைக்குது. ஸோ 816ன்னு கிடச்சிருக்கு. இங்கே நமக்கு 849. இதுக்கு அடுத்து நம்ம நம்பர் போட்டோம்னா 127 7ஆல் மல்டிப்ளை பண்ணால் ரொம்ப அதிகமாக போயிடும். ஸோ அதனால் நம்ம இந்த 6 எடுத்துக்கலாம். ஸோ 6 இங்கே 6, 126 6ஆல் மல்டிப்ளை பண்ணால் எவ்வளோ வந்துச்சு நமக்கு? 816 வந்துச்சு. ஸோ 816. ஓகேவா? 9ல் 6 போச்சுன்னா 3, 4ல் 1 போச்சுன்னா 3. ஸோ இங்கே நமக்கு 33 இருக்குது. ஓகேவா? ஸோ இதுக்கு மேலே போட்டோன்னா நமக்கு இங்கே நம்பர்ஸும் இல்லை, 0 போட்டோம்னா போயிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா 6.6லேயே நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து நமக்கு அப்ராக்சிமேட்டாக, அதாவது இதுக்கு நமக்கு பர்ஃபெக்ட் ஸ்கொயர் கிடைக்கல. ஓகேவா? லாஸ்ட் சம்லேயே சொன்னேன், நமக்கு இங்கே 0 வரல அப்படின்னா பர்ஃபெக்ட் ஸ்கொயர் கிடையாது. ஸோ பர்ஃபெக்ட் ஸ்கொயர் கிடைக்கல அப்படின்னா நம்ம ஈக்குவல் டு போடாமல் அப்ராக்சிமேட்லின்னு போட்டு அதோடைய ஆன்சர் எழுதிக்கணும். ஓகேவா? ஸோ எப்படி போடணும்? அப்ராக்சிமேட்லின்னு போடணும். அப்ராக்சிமேட்லி போட்டோன்னா அதுக்கு நியர்பையில் தான் ஆன்சர் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? சம் புரிஞ்சிச்சா? எப்போவுமே கொடுத்துருக்க டேட்டாஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் நார்மலான டைரக்ட் மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பெருசாக இருந்துச்சுன்னா மீன் எடுத்து பாருங்கள். மீன் ஹோல் நம்பராக வந்துச்சு அப்படின்னா அப்போ நீங்கள் அப்போ நம்ம மீன் மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அந்த மீன் வந்து நமக்கு இன்டீஜராக வரல, பாயிண்டில் வந்துச்சு அப்படின்னா அப்போ நம்ம அஷ்யூம்டு மீன் மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்து ஸ்டெப் டிவியேஷன் மெத்தட் அடுத்த சம்ஸில் பார்க்கலாம். வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.